அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
சொல்லு அலல் ஹபீப்.
سيدنا محمد وعلى آل سيدنا محمد.
நம்மை எல்லாம் முஸ்லீமாவும் முக்மீனாவும் படைக்க செய்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும் ஆகுதல். மேலும் உஸ்தாத்மார்கள், மாணவர்கள், தாபியீன்கள், தபாரக் தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள் மற்றும் எல்லாரையும் படைக்க செய்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும் ஆகுதல். ஒரு முறை உமர் நாயகம் ஒரு அடிமையை வைத்திருந்தார். அந்த அடிமை எப்பொழுதும் வெளியே போயிட்டு வரும்போதெல்லாம் உணவு கொண்டு வருவார்கள். அப்பொழுதெல்லாம் உமர் நாயகம் வாங்கினது இல்லை. ஒரு முறை உமர் நாயகம் வந்து கடுமையான பசியில் இருக்கும் பொழுது அப்போ உமர் நாயகம் வாங்கி ஆப்பிள் வச்சிருப்பாங்க அந்த அடிமை. அந்த உமர் நாயகம் வந்து அந்த ஆப்பிளை வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அது சொல்லுவாங்க, அந்த அடிமை சொல்லுவாங்க, நான் ஹராமான வேலை செஞ்சு ஹராமான காசுல வாங்கின ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உமர் நாயகம் வந்து வாய்க்குள்ள கையை விட்டு அந்த ஆப்பிளை வாமிட் எடுத்தாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் தக்குவாக இருந்தாங்க. இன்னொரு வாட்டி வந்து அலி நாயகம் வந்து போய்கிட்டு இருக்கும்போது இங்கே போயிட்டு இருந்தாங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது போகிற வழியில ஒரு எறும்பு இருக்கும். அந்த எறும்பை தெரியாம மிதிச்சாங்க. அந்த எறும்பு வழியில எவ்வளோ கதறுமோ அதை விட அவங்க அந்த கதறினாங்க. அந்த அளவுக்கு தக்குவா உண்டா இருந்தாங்க. இன்னொரு வாட்டி ஒரு இமாம் ஒருத்தன் வந்து ஒரு ஒத்தடி பாதையில போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க நோக்கி ஒரு நாய் வந்துச்சு. அந்த நாய்கிட்ட வந்து போக சொன்னா அந்த நாய் வந்து சொல்லுது, நான் உங்களோட அடிமை, அதனால வந்து நான் அல்லாஹ்வோட அடிமைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த சேத்துக்குள்ள இறங்கிட்டு அந்த நாய் போனதுக்கப்புறம் அந்த சேத்துலேருந்து எந்திரிச்சு போய் ஜும்மா தொழுதாங்க. அந்த மாதிரி இருந்தாங்க அவுலியாக்கள்லாம். ஒரு முறை வந்து ஒருத்தன் வந்து ஆத்தோரம் போய்கிட்டு இருந்தான். போய்கிட்டு இருக்கும்போது போயிட்டு இருக்க வழியில பசி எடுக்குது அவங்களுக்கு. போயிட்டு இருக்க வழியில பசி எடுக்குது. அப்போ ஆற்றுல வந்து ஒரு ஆப்பிள் வருது. அந்த ஆப்பிள் எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அந்த ஆப்பிள் ஹராமான ஆப்பிள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கு ஹலால் தான், ஆனால் அவங்க ஹராமுன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆப்பிள் எங்கேருந்து வந்துச்சோ அந்த சைடு போகிறாங்க. அந்த சைடு போனால் ஒரு ஆப்பிள் தோட்டம் இருக்குது. அந்த ஆப்பிள் தோட்டத்தில் வந்து ஒரு மரம் மட்டும் வெளியே ஆற்றுக்கிட்டே இருக்குது. அந்த மரத்துல வந்து ஆப்பிள் இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து அவங்க யாராச்சும் இருக்காங்கன்னா போய் பார்க்க போகும்போது அவங்க வந்து ஒருத்தர் வருவார். வந்து நீங்கள் எதுக்கு இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து உங்கள் ஆப்பிளை வந்து தெரியாமல் சாப்பிட்டேன், ஹலால் மட்டும் சொல்லுவாங்க. நான் ஹலால்னு சொன்னால் நீங்கள் என்கிட்ட இத்தனை வருஷம் இது ஹிதமத் செய்யணும் அப்படின்னா ஹிதமத் செய்யணும்னு சொல்லி அவங்க செய்வாங்க. ஹிதமத் செஞ்சுட்டு இருக்கும்போது ஹிதமத் செஞ்சு முடிச்சாங்க. இத்தனை வருஷம் செஞ்சு முடிச்சுட்டு அவங்க வந்து இதுமாதிரி பேசுனவங்க வந்து அவங்க பொண்ணு நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நான் என்னோடய பொண்ணு கட்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் ஒரு கண்டிஷன், என் பொண்ணுக்கு வந்து கண்ணு தெரியாது, கை ஊனம், பேச முடியாது, காது கேட்காது அப்படின்னா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி அந்த எதுக்காண்டி இந்த ஹலாலுன்னு சொல்கிற ஒரு வார்த்தைக்காண்டி அவங்க வந்து அந்த ஊமையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க. நிக்கா முடிச்சுட்டு ரூம்குள்ளே போயிட்டு இருக்கும்போது அவங்க வந்து பார்க்கும்போது கண்ணு நல்லா தெரியும், காது கேட்கும், வாய் பேசுவாங்க, கை நல்லா தான் இருக்கும். அவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்கும்போது, நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்க, என் பொண்ணு வந்து ஏன் காது கேட்காது என்று சொன்னால் எந்த தவறான விஷயத்தையும் கேட்டதில்லை, ஏன் கை ஊனம்னு சொன்னால் தவறான விஷயம் எதுவும் செஞ்சதில்லை, ஏன் வந்து வாய் பேச முடியாதுன்னா தவறான வார்த்தை எதுவும் பேசினதில்லை, ஏன் கண்ணு தெரியாது என்று சொன்னால் எந்த தவறான செயலையும் பார்த்ததில்லை, அதனால தான் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா, அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் கௌஸ் நாயகம். அவங்களுக்கு பிறந்த கௌஸ் நாயகம் தான். அவங்க தலையை சொன்னாலும் புண்ணியம் அல்லவா, அவங்க தான் கௌஸ் நாயகம். அவங்க பிறந்த குழந்தை தான் கௌஸ் நாயகம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.